தளபதி விஜய் To தலைவர் விஜய் 2024 ரீகேப் தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். தமிழ்நாட்டுல எம்ஜிஆர், ஜெயலலிதா, கேப்டன், கமல்ஹாசன் இவங்க வரிசையில விஜய் அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரா, இந்த எதிர்பார்ப்பு அவருடைய ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில நிலவிட்டு வந்துச்சு. அந்த எதிர்பார்ப்பை எகிர வைக்கிற விதமா நீட் எதிர்ப்புக்கு குரல் கொடுக்கிறது, பள்ளி மாணவர்களுக்கு கல்வி விருது வழங்கும் விழா, அது மட்டும் இல்லாம ஆடியோ லான்ச்லலாம் குட்டி குட்டி கதைகள், அரசியல் பேசுறது, சமுதாய கருத்துகள் பேசுறதுன்னு விஜயின் செயல்பாடுகள் இருந்துச்சு. அதை பார்க்கும்போது அரசியல் கட்சி தொடங்கிடுவாரோ அப்படின்னு ரொம்பவே எதிர்பார்ப்போட இருந்தாங்க. அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் விதமா கடந்த பிப்ரவரி மாதம் 2024 விஜய் கட்சி ஆரம்பிக்க போறதா சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அந்த கட்சியின் பெயர் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. அதோட இல்லாம பாராளுமன்ற தேர்தல் இலக்கு கிடையாது, யாருக்கும் எந்த கட்சிக்கும் ஆதரவு கிடையாதுன்னு சொல்லியிருந்தாரு.
இங்க ஆல்ரெடி இருக்கிற அரசியல்வாதிகளை பத்தி அதிகமா பேசி டைம் வேஸ்ட் பண்ண போறதும் இல்ல, அதுக்காக மொத்தமா கண்ணை மூடிக்கிட்டு இருக்க போறதும் இல்ல.
ஆனா 2026 சட்டசபை தேர்தல் தான் இலக்குன்னு நேரடியா அறிவிச்சிருந்தாரு. இதை தொடர்ந்து கடந்த ஆகஸ்ட் 22ஆம் தேதி பனையூர்ல இருக்கக்கூடிய அவருடைய கட்சி அலுவலகத்துல வச்சு கட்சி கொடியை அறிமுகம் செஞ்சிருந்தாரு. அதை தொடர்ந்து 45 அடி உயர கொடிக்கம்பத்துல கட்சி கொடியை ஏற்றி வச்சாரு. அந்த கட்சி கொடியில மேலும் கீழும் சிகப்பு நிறத்திலையும் நடுவுல மஞ்சள் நிறத்திலையும் வாகை பூ இரண்டு பக்கமும் யானையோட அந்த கட்சி கொடி காணப்பட்டிருந்துச்சு. இந்த விழால கட்சியை பலப்படுத்தும் விதமா பிரச்சார பாடல் அடங்கிய குறுந்தகடு வெளியிடப்பட்டிருந்துச்சு. இந்த பாடல் பலத்த வரவேற்பும் பெற்றிருந்துச்சு, அனைவராலும் கவரப்பட்டும் இருந்துச்சு. கட்சி கொடி அறிமுகத்திற்கு பிறகு அக்டோபர் 27ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் முதல் அதிகாரப்பூர்வ மாநாடு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வி சாலையில நடைபெற்றிருந்துச்சு.
ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒரு மகனா, அண்ணனா, தம்பியா, தோழனா, உங்கள ஒருத்தனா, உறவா, நட்பா, உங்க விஜய் களத்துக்கு வந்துட்டான்.
மாநாட்டுல விஜய் எப்படி பேச போறாரு, என்ன பேச போறாரு அப்படின்ற எதிர்பார்ப்போட போன மக்களுக்கு விஜய் கண் கலங்கி பொதுமக்களை பார்த்தது, அந்த ஸ்டேஜ்ல ஓடி வந்து தொண்டர்கள் வீசி எறிஞ்ச துண்டுகளை எடுத்து மாலையா அணிவிச்சுக்கிட்டது, அதை பார்த்து பொதுமக்கள் ரொம்பவே மகிழ்ச்சியாவே இருந்தாங்க.
இதை தொடர்ந்து மாநாட்டுல பேசின விஜய், பிளவுவாத சக்தியும் ஊழலும் தான் நம்மளுடைய எதிரி, கூட்டணி கட்சிகளுக்கு அதிகாரத்துல பங்குன்னு பேசியிருந்தாரு.
நம்மளுடைய ஒரு எதிரி பிளவுவாத சக்திகள், நம்மளோட இன்னொரு எதிரி இந்த கரப்ஷன் கபடதாரிகள்.
இதை தொடர்ந்து மாநாட்டுல திராவிடமும் தமிழ் தேசியமும் என் இரு கண்கள்னு பேசியிருந்தாரு. இப்படி விஜய் மாநாட்டுல பேசின எல்லாமே பேசு பொருளா இருந்துச்சு.
கொள்கை கோட்பாட்டு அளவுல திராவிடத்தையோ தமிழ் தேசியத்தையோ நாம பிரிச்சு பார்க்க போறதே இல்லை. திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணோட இரண்டு கண்கள் என்பதுதான் நம்மளுடைய தாழ்மையான கருத்து.
இந்த மாநாட்டுல கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் கலந்துகிட்டதா தகவல்கள் வெளியாகி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைத்த மாநாடாவும் விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு அமைஞ்சிருந்தது குறிப்பிடத்தக்கது. என்னதான் ஒரு பக்கம் கட்சி, அரசியல், விஜயின் புது பயணம் அப்படிலாம் இருந்தாலுமே ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இன்னொரு வருத்தம் இருக்கு. என்னன்னா, கட்சி பணி தான் முதல் பணி, முழு நேர அரசியல்ல ஈடுபடுறதால இனிமே படங்கள்ல நடிக்க மாட்டேன், கடைசியா ஒப்பந்தம் செய்த படங்கள்ல மட்டும்தான் நடிப்பேன்னு விஜய் சொல்லிட்டாரு. விஜயுடைய இந்த முடிவு தான் 2024ல விஜய் ரசிகர்களுக்கு பெரும் சோகமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.